என்ன ராமமூர்த்தி, அதுக்குள்ள என் குரலை மறந்துட்டிய? மறக்கிற அளவுக்கா என் குரல் இருக்கு? உனக்கு உன் பேத்தி மேல ரொம்ப பாசம் போல இருக்கு. டேய், இப்படி தாண்டா நானும் என் ஃபேமிலி மேல ரொம்ப பாசமா இருந்தேன். டேய் ராமமூர்த்தி, நீ மட்டும் உன் ஃபேமிலியோட சந்தோஷமா இருந்தா எப்படி? நான் அப்படி இருக்க விடுவேனா? டேய், அதான் உன்னை டென்ஷன் படுத்தி பார்த்தேன்.
ஹலோ,
என்னாச்சு என்னாச்சு மாமா? யார் மாமா போன்ல?
ம்
சொல்லுங்கப்பா, என்ன சொன்னாங்க? பணம் ஏதாவது கேட்டாங்களா?
என்ன மாமா பேசாம இருக்கீங்க?
இல்ல, யாருன்னே தெரியலடா, ஏதோ Wrong number.
என்னப்பா நீங்க?
Uncle நேரமாச்சு, கிளம்பலாமா?
ம், கிளம்பலாம். நானும் உங்கள் தாத்தாவை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போய் உங்கள் தாத்தாவுக்கு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்.
சரிங்க அங்கிள்.
கிளம்பு.
ஐயோ மாமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா.
யாருன்னே
நம்ம பேசாம போலீஸ்லயே கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்.
வேண்டாம்.
ஆமாப்பா, let's play safe. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் வாங்க.
அவசரப்படாதடா.
மாமா
ஏன் தயங்குறீங்க? வாங்க,
வாங்க அங்கிள், வீட்டுக்கு போகலாம்.
இல்லடா குட்டி, அங்கிளுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. நான் இன்னொரு நாள் வரேன். எல்லாரையும் கேட்டதா சொல்ல.
ம் சரிங்க அங்கிள், பாய்.
பாய்.
டேய், அடே
ப்ளீஸ் மாமா, நாங்க சொல்றத கேளுங்களேன்.
சீக்கிரம் வாங்க.
அப்பா,
ஏய் ஐஷு, இத்தனை நேரம் எங்க போயிருந்த?
ஐஸ்வர்யா,
கேக்குறல, சொல்லு
கடவுளே, என் பொண்ணு என்ன ஆனாலும்.
சொல்லு ஐஸ்வர்யா. எங்க எங்க போயிருந்த நீ? ஸ்கூல்ல இல்லாம யார் கூட போயிருந்த?
டேய் சும்மா இருடா.
யார் கூட போக கூடாதுன்னு சொல்லிருக்கேன்ல, சொன்ன
சும்மா இருன்னு சொல்றல.
அண்ணா கொஞ்சம் பொறுமையா பேசுங்கண்ணே.
பேச்ச கேட்க மாட்டே நீ.
தாத்தாவோட ஃப்ரெண்டு தான்ப்பா கூட்டிட்டு போனாங்க.
கத்தாதடா, குழந்தை பயப்பட போகுது.
ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா, எங்கடா போயிருந்த நீ? எங்க போன? அம்மா செல்போனுக்கு ஒரு போன் பண்ணிருக்கலாம்ல, எங்கடா போன?
சரி சரி, யாரோ அப்பாவோட ஃப்ரெண்டு கூட போனாலாம்.
நீங்க சும்மா குழந்தைய மிரட்டாதீங்க, அவ பயந்துட போறா.
கொஞ்சம் பொறுமையா இருங்கண்ணே.
அவளுக்கு என்ன தெரியும், சின்ன குழந்தை தானே அவ.
சரி போ போ, உள்ள கொண்டு போ.
வாமா வா.
வாங்க.
சிங்கப்பூர் இருந்த மாணிக்கம் என் வீடு வரைக்கும் வந்துட்டான். இப்ப ஐஸ்வர்யாவை கடத்தி நம்ம குடும்பத்தையே நடுங்க வச்சுட்டான். நடக்க போற கௌதம் கல்யாணத்துல ஏதாவது பண்ணிட்டானா? இப்ப என்ன செய்யறது?
வினோத், வினோத், என்ன வினோத், ஏன் இப்படி பண்ண?
நான் என்ன பண்ண பூஜா?
வீட்ல சண்டை போட்டு எதுக்காக இங்க வந்து தங்கியிருக்க?
பூஜா, நான் வீட்டில் சண்டை போட்டுட்டு வெளியே வந்தது மட்டும்தான் உனக்கு தெரியும். நான் எதுக்காக வந்தேன்னு தெரிஞ்சா நீ இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்க மாட்டே.
காரணம் எதுவா வேணா இருக்கலாம், ஆனா நீ வீட்டை விட்டு வந்தது மிகப்பெரிய தப்பு. நீ அந்த தப்ப பண்ணதால எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னு தெரியுமா உனக்கு? நீ ஏன் அதை யோசிக்க மாட்டேங்கிற?
என்ன பிரச்சனையாச்சு?
நீ அவசரத்துல எடுத்த முடிவால பிரச்சனை இன்னும் பெருசாயிடுச்சு. நீ வீட்டை விட்டு வந்ததுக்கு நான் தான் காரணம்னு உங்க அம்மா நினைச்சு எங்க வீட்டுக்கு வந்து கண்டபடி பேசிட்டு போயிருக்காங்க. இதனால எங்க வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா உனக்கு? ஏற்கனவே நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் உள்ள பிரச்சனை மாறி ஒண்ணு சேரணுங்கிற நிலைமை போக இனிமே நம்ம ரெண்டு குடும்பங்களும் ஒண்ணு சேராமலே போயிடும் போல இருக்கு. இதுக்கடையில உங்க அம்மா வேற உனக்கும் எனக்கும் லவ்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது லவ் இல்ல ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறத நம்ம ரெண்டு பேரும் தான் அவங்களுக்கு புரிய வைக்கணும். அதனாலதான் சொல்றேன், நீ உடனே உங்க வீட்டுக்கு போ வினோத்.
புரியாம பேசாத பூஜா. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என்ன காரியம் பண்ணாங்க தெரியுமா? உன் மூஞ்சில் ஆசிட் அடிக்கிறதுக்காக ரவுடிகளை செட் பண்ணியிருந்தாங்க. இது தெரிஞ்சதுக்கப்புறம் என்னால் எப்படி இந்த வீட்டில் இருக்க முடியும்?
வினோத், அவங்க ஏன் மேலையும் எங்க குடும்பத்து மேலயும் உள்ள கோவத்தால அந்த மாதிரி பேசியிருப்பாங்க.
இல்லை பூஜா, இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுக்கப்புறம் என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியாது. எங்கே எனக்கு அவங்க புத்தி வந்துருமோன்னு பயமாக இருக்குது.
வினோத், இங்க பாரு, உனக்கு உண்மையிலேயே நம்ம ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணுங்கிற ஆசை இருந்தா நான் சொல்றத கேளு. உடனே நீ உங்க வீட்டுக்கு கிளம்பு. வினோத் ப்ளீஸ், உன் கோவத்தை தூக்கி தூர போட்டுட்டு நீ வீட்டுக்கு போ. அவங்கள சமாதானப்படுத்து, பிரச்சனை இன்னும் பெருசாக்காது வினோத். நீ யோசிக்கிறத பார்த்தா நான் சொல்றத கேக்குற மனநிலையில இல்லைன்னு நினைக்கிறேன். நீ வீட்டுக்கு போலன்னா உங்க அம்மா நம்மள பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்கிறது உண்மையாயிடும். அதுக்கு நீயே வழிவகுக்கணுமா? இதுக்கு மேல உன் இஷ்டம், நான் வரேன்.
பூஜா, நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன். அவங்களுக்கு நீங்கள் நினைக்கிறதெல்லாம் தப்புன்னு புரிய வைக்கிறேன்.
Thanks Vinod, இந்த பிரச்சனைக்கு இதுதான் சரியான முடிவு. சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
ம்.
அம்மா, அம்மா, ஏம்மா சோகமாவே இருக்கீங்க? உடம்பு எதுவும் சரியில்லைங்களாம்மா? அப்புறம் ஏம்மா 2-3 நாளா ரொம்ப டல்லாவே இருக்கீங்க?
எல்லாமே மீரா நினப்புதாம்மா. மீராவை பார்த்து 10 நாள் ஆச்சு. அவ ஒரு ஃபோனு கூட பண்ணலையே. நான் அவ நம்பருக்கு ஃபோன் பண்ணாலும் லைன் போக மாட்டேங்குது. அதான் ஒரே கவலையா இருக்கு.
என்னம்மா நீங்க, மீராம்மா ஏதாச்சும் வேலையா இருந்திருப்பாங்க, அதனாலதான் உங்களை பார்க்க வரல. இதை போய் பெருசா எடுத்துக்கிட்டு கவலைப்பட்டுட்டு எதுக்கு உங்க உடம்ப கெடுத்துக்கிறீங்க?
என்ன பேசுற நீ? மீரா எவ்வளவு வேலையா இருந்தாலும் என்ன பார்க்க வந்துருவா. அப்படி ஒரு வேளை வர முடியாத சூழ்நிலையா இருந்தா ஃபோன் பண்ணியாவது பேசுவா. இது எதுவுமே இல்லைன்னு நினைக்கும் போதுதான் பயமா இருக்கு. ஒருவேளை மீரா ஏதாவது பிரச்சனைல மாட்டிக்கிட்டு இருப்பாளோ? இல்ல அந்த கௌதம்னால மீராவுக்கு?
என்னம்மா நீங்க, மீராம்மா யாரு? அவங்க உங்க பொண்ணு. அவங்க ஒரு விஷயத்துல இறங்குறதா இருந்தா பல முறை யோசிச்சுதாம்மா இறங்குவாங்க. அவங்கள யாராலையும் எதுவுமே பண்ண முடியாதுமா.
மீராவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும்
அம்மா, அவங்களுக்கு எதுவுமே ஆயிருக்காதுமா. நீங்க தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. வந்து சாப்பிட்டு மாத்திரையை போடுங்கம்மா, வாங்கம்மா.
எனக்கு பசிக்கல, நீ வேணும்னா போய் சாப்பிடு.
ஐயோ, அப்புறம் மீராமாவுக்கு யார் பதில் சொல்றது? உங்களை சாப்பிட வச்சு வேலை வேலைக்கு மாத்திரையை கொடுத்து உங்களை கவனிச்சுக்கிறதா நம்ம என்னோட வேலை. முதல்ல எழுந்து வந்து சாப்பிட்டு மாத்திரையை போடுங்கம்மா, வாங்கம்மா.
ஐயோ நீ போ.
அம்மா ப்ளீஸ் வாங்கம்மா. ம்,
ஐயோ சரி நான் வரேன், நீ போய் எடுத்து வை.
சரி.
வாசுகி, வினோத் பையன் கோச்சிட்டு போனானே, எங்கடி போயிருப்பான்?
அவன் பேச்சை எடுக்காதீங்க அத்தை. நம்ம பேச்ச கேட்காத பையன் இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லைனாலும் ஒண்ணுதான்.
அந்த ரவுடி பையில கூட பூஜா தான் அனுப்பிச்சிருப்பால.
வேற யாரு? அவதான் அனுப்பி இருக்கணும். அந்த கேடு கெட்ட குடும்பத்தை ஆளுங்களுக்கு எப்ப பார்த்தாலும் யாரோட குடும்பத்திலயாவது குழப்பத்தை உண்டு பண்றதே வேலையா போச்சு.
வாடா வினோத், வந்துட்டியா?
அம்மா, இப்போ எதுக்காக பூஜா வீட்டுக்கு போய் சண்டை போட்டீங்க? ஏம்மா இப்படி பண்ணுறீங்க?
நான் அந்த கேடு கெட்ட குடும்பத்து வீட்டுக்கு தான் போனேன்னு உனக்கு யாரு அதுக்குள்ள கோல் மூட்டினது?
இது பாருங்க, யாரும் கோழி மூட்டல சேவலை மூட்டல. பூஜா தான் என்கிட்ட சொன்னான். நீங்கள் இப்போ எதுக்காக அங்கே போனீங்க?
அதானே பார்த்தேன், அவளாலதான் இவ்வளவு பிரச்சனையும் நடந்துகிட்டு இருக்கு. ஏண்டா உனக்கு கொஞ்சமாவது வெக்கம் மான சூடு சொரணை எதுவுமே கிடையாதா? ஏண்டா இப்படி இருக்க?
அம்மா, நீ எல்லாத்தையும் தப்பாகவே நினச்சிட்டு இருக்க. இது பார், நீ நினைக்கிற மாதிரி பூஜாவுக்கு எனக்கு நடுவில் இந்த லவ் இல்லை, ஒரு மண்ணு இல்லை. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ.
ஓஹோ, எனக்கே புத்தி சொல்ற அளவுக்கு வந்தாச்சா? இதையும் அந்த கேடு கெட்டவதான் போய் சொல்லுன்னு சொல்லி கொடுத்தாலோ?
அம்மா, தயவு செஞ்சு பூஜாவை பற்றி தப்பாக பேசாத. இப்போ கூட அவ சொல்லி தான் நான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன், தெரியுமா?
இத சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? ஏண்டா இப்படி மாறிட்ட? அப்படி என்ன சொக்குப்படி போட்டா?
அம்மா, உங்ககிட்ட எவ்வளோ சொன்னாலும் நீங்கள் கேட்க போகிறதில்ல, உங்கள் பிடிவாத குணத்தை மாற்றிக்க போகிறதும் இல்லை. இனிமேல் பூஜாவை பற்றியும் உங்கள் குடும்பத்தை பற்றியும் தப்பாக பேசாமல் இருக்கிறதா இருந்தால் நான் இந்த வீட்டில் இருக்கேன், இல்லை நான் எங்கேயாவது போயிடுறேன். இனிமேல் திரும்ப இந்த வீட்டுக்கு என்றைக்கு வரமாட்டேன். இந்த கண்டிஷனுக்கு நீங்கள் ஒத்துக்கிறதா இருந்தால் நான் வீட்டுக்குள்ளே போகிறேன், இல்லை வந்த வழியை திரும்பி போகிறேன்.
அண்ணே, என்ன பேசுற நீ? நம்ம குடும்பத்தை அழிச்சவங்களோட நீ எப்படி உறவு கொண்டாடுற? நீ செய்யறது எதுவுமே சரியில்லை. அம்மா சொல்றது கேளு.
ஏய், நீ சும்மாரு, என்ன நடந்துன்னு தெரியாம பேசிகிட்டு இருக்காத. பூஜை எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னான். அம்மாதான் வரட்டு பிடிவாதத்தால் எல்லாத்தையும் தப்பா நினச்சிட்டு இருக்காங்க.
அப்போ அம்மா சொன்னா கேட்க மாட்ட, வேற எவ்வளவு சொன்ன கேப்பியோ?
ஏய், இது உனக்கு தேவையில்லாத பிரச்சனை, இது நீ தலையிடாத, பேசாம இரு.
நல்லது சொன்னா கேட்க மாட்ட, எப்படியோ போ.
வினோத், இப்ப என்னதான் முடிவா சொல்ற?
என் கையில் எது இல்லை பாட்டி, எல்லாம் அம்மா கையில் தான் இருக்குது. அவங்க அந்த குடும்பத்தை பற்றி தப்பாக பேசாமல் இருக்கிறதா தான் நான் இங்கே இருக்கேன், இல்லாட்டி நான் போகிறேன்.
வினோத், கொஞ்சம் பொறுமையா இருடா, நான் பேசுறேன். வாசுகி, இத பார், இனிமே உங்க அம்மா அந்த குடும்பத்தை பத்தி பேச மாட்டாங்க, சரியா? போதுமா? உள்ள போ, உள்ள போப்பா, போ, முறைக்காத போ.
என்ன அத்தை நீங்க அவன் போடுற கண்டிஷனுக்கு நீங்க எதுக்கு ஒத்துக்கிறீங்க?
என்னை என்னடி பண்ண சொல்ற? முளையிலே கிள்ளி எறிஞ்சிருக்கணும், இப்ப மரமா வளர்ந்து நிக்குது. இப்ப நம்ம ஜாக்கிரதை இல்லைன்னா நமக்கு தான் சேதாரம். அவனை விட்டு தான் பிடிக்கணும். நாம அவன் கண்டிஷனுக்கு ஒத்துக்கலைன்னா அவன் மறுபடியும் அந்த கேடுகட்ட பொண்ணோட சுத்த ஆரம்பிச்சிடுவான். அது அவனுக்கு வசதியா போயிடும். நாமளே அவனுக்கு உதவி பண்ண மாதிரி ஆயிடும். அதனாலதான் அவன் சொன்ன கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டேன்.
அத்தை, அந்த கணேசன் குடும்பம் என் கண்ணுல விழுந்த தூசி மாதிரி தினம் என்ன பாடா படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்கள அழிக்காம விட மாட்டேன்.
வாசுகி, கொஞ்சம் பொறுமையா இரு வாசுகி, ஏதாவது வழி கிடைக்கும். சரி வா, சாப்பிடலாம்.
எனக்கு பசிக்கல அத்தை, நீங்க போய் சாப்பிடுங்க.
காலையில கோச்சிக்கிட்டு போன பொண்ணு ஒரு ஃபோன் கூட பண்ணல. என்ன பொண்ணு இவ? ஐயோ கடவுளே, எங்க போயிருப்பாளோ?
என்ன லக்ஷ்மி, என்னாச்சு? ஏன் இப்படி குட்டி போட்ட போன மாதிரி அப்படியும் இப்படியும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற?
இல்லங்க, பூஜா காலையில கோச்சிட்டு போனவ இன்னும் காணுங்க. அதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
எல்லாம் வந்துருவா, நீ அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். வீட்டை விட்டு வெளியே போன பொண்ணுக்கு தானாக திரும்பி வர்றதுக்கும் வழி தெரியும்.
நீங்க சொல்ற மாதிரி என்னால் இருக்க முடியலைங்க. பெத்த வயிறு கிடந்து தவிக்குது.
அது உன் பொண்ணுக்கு இருக்கணும்டி. ஏதோ நாலு எழுத்து படித்தவ, விவரம் தெரிஞ்சவ அப்படின்னு கொஞ்சம் சுதந்திரமா விட்டா இப்படி தேவையில்லாமல் பிரச்சனை இல்லாமல் இழுத்துக்கிட்டு வந்து விடுறது.
சித்தப்பா, வாசுகி அத்தை ஏதோ வந்து சண்டை போட்டு போயிட்டாங்க. அதுக்காக பூஜா கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம நீங்களும் கோச்சுக்கிட்டீங்களே.
இந்த பாருமா கவிதா, உனக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம வீட்டு பொண்ணும் அவங்க வீட்டு பையனும் விரும்புறதா நினச்சிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு என் வீடுன்னு தெரியாமே சம்பந்தம் பேச வந்துட்டு என்னை பார்த்ததும் ஓன்னு கூப்பாடு போட்டு கூச்சல் போட்டு ஓடி போனவ அந்த வாசுகி. அப்படிப்பட்டவ மறுபடியும் என் வீட்டுக்கே வந்து உன் பொண்ணு என் பையன் கூட பழகிறா, அது கொஞ்சம் கூட நல்லா இல்லை, அவளை கண்டிச்சு வை அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவ அப்படி வந்து பேசுற அளவுக்கு நம்ம பொண்ணு ஏன் நடந்துக்கணும்?
என்னங்க திரும்ப திரும்ப அதே பேசிட்டு.
நீ சும்மாரு, நீ எதுவும் பேசாத. இப்படித்தான் நான் பேச வரும்போதெல்லாம் என்னை பேசாதீங்க பேசாதீங்கன்னு என்னை வாயடக்கிட்டு தேவையில்லாம குழந்தைங்களுக்கு செல்லத்தை கொடுத்து இப்படி பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்க.
சித்தப்பா, கொஞ்ச நேரம் அமைதியா.
பூஜா, எங்கடி போயிருந்த?
வேற எங்க போயிருப்பா? அவனைத்தான் பார்க்க போயிட்டு வந்திருப்பா.
ஆமா, வினோத்தை பார்க்க தான் போனேன். ஆனா நீங்க நினைக்கிற அர்த்தத்துல இல்ல.
ஏண்டி அவன் கூட பேசுனதுனால தான் வாசிக்கு வந்து கத்திட்டு போனா. நீ மறுபடியும் மறுபடியும் போய்.
அம்மா, யாரோ ஏதோ சொன்னாங்க, நீங்க எல்லாம் என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, அது உண்மை இல்ல, நான் ப்ரூவ் பண்ண வேணாம். அதுக்காக தான் போனேன். என்னாலதான் வினோத் சண்டை போட்டு வீட்டை விட்டு போயிட்டான்னு வாசுகி அத்தை வந்து சண்டை போட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, அத பத்தி வினோத்துக்கு எடுத்து சொல்லி திரும்பவும் வீட்டுக்கு போக சொல்றதுக்காக தான் போனேன். மத்தபடி நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்ல. தேவையில்லாம கற்பனை வளர்த்துக்காதீங்க.
பாத்தியாடி, பாத்தியா உன் பொண்ணு என்ன பேச்சு பேசிட்டு போறான்னு? அவளுக்கு எப்பவுமே அவ பண்றது பேசுறதுதான் நியாயம். இப்படியே விட்டு வச்சா சரியா வராது. அவளை
என்னங்கப்பா?
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க சித்தப்பா. அவளும் கத்தி நீங்களும் கோவப்பட்டு. நான் போய் பொறுமையா பேசிட்டு வரேன். நீங்க இங்கே இருங்க, பாத்துக்கோங்க சித்தி. பூஜா, அப்பா தான் ஏதோ கோவத்துல பேசிட்டாரு. நீயும் ஏன்டா கோவப்பட்டு பேசுற? கொஞ்சம் பொறுத்து போலாம்ல.
நான் என்னக்கா தப்பு பண்ண?
சரி பூஜா, நான் ஒன்னு கேப்பேன், தப்பா நினைக்க மாட்டியே? எந்த உண்மையும் மறைக்காம என்கிட்ட சொல்வியா? சொல்லு. வாசுகி அத்தா பையன் வினோத்த நீ லவ் பண்றியா?
என்னக்கா நீயும் இப்படியே கேக்குற? என் மனசுல அப்படி ஒரு நினைப்பு இது வரைக்கும் வந்ததே இல்ல. நானும் வினோத்தும் பாக்குறது பேசுறது எல்லாமே உண்மைதான். பட் அது ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப். நம்ம ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணுங்கிறதுக்காக தான் நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அதை தவிர வாசுகி அத்தை சொல்ற மாதிரியோ அப்பா நினைக்கிற மாதிரியோ வேற எதுவுமே கிடையாதுக்கா.
இல்ல பூஜா, உங்க அப்பாவையும் குறை சொல்ல முடியாது. உங்க அப்பா உன் மேல எவ்வளவு பாசமும் நம்பிக்கையும் வச்சிருக்காருன்னு உனக்கே நல்லா தெரியும்ல. அப்படி இருக்கும்போது வாசுகியத்தை நேர்ல வந்து உன் பொண்ணை வச்சு என் பிள்ளைய பிரிக்க பாக்குறியா அப்படி இப்படின்னு கீழ்த்தரமா பேசுறாங்க தெரியுமா?
அக்கா, அவங்க ஆயிரம் பேசட்டும், ஆனா அப்பாக்கு என் மேல இருந்த நம்பிக்கை எல்லாம் எங்க போச்சு?
அது
நான் வந்தது என்கிட்ட ஒரு வார்த்தை இதை பத்தி விசாரிச்சிருக்கலாம்ல. யாரோ சொல்றதை நம்பிக்கிட்டு அப்பா என்கிட்ட இப்படி பேசிட்டாருன்னு என் மனசு எவ்வளவு வேதனைப்படுது தெரியுமா? என்னடா நம்ம அப்பா கூட நம்மள புரிஞ்சுக்கலேன்னு ரொம்ப வருத்தமா இருக்குக்கா.
என்ன பூஜா நீ? ஹேய், என்ன இது சின்ன குழந்தையாட்டம்?
என் மனசுக்குள்ள வினோத் மேல எந்த விதமான அஃபெக்ஷனோ லவ்வோ எதுவுமே கிடையாதுக்கா. ஆனா எல்லாருமே அதை பத்தியே திரும்ப திரும்ப பேசுறதால என் மனசுக்குள்ளேயும் அப்படி ஒரு எண்ணம் வந்துருமோன்னு பயமா இருக்குக்கா.
பூஜா, அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதம்மா. ஏற்கனவே ஒண்ணு இல்லாத விஷயத்துக்கு வாசுகியத்தை தாம் தூம்னு குதிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் நீ ஏதாவது பண்ண போயிட்டு நம்ம குடும்பம் எல்லாம் ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்பே இல்லாம போயிட போதுமா. இத பாருமா பூஜா, நீ படிச்ச பொண்ணு, கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சு நடந்துக்கம்மா.
சாந்தி அக்கா எங்க?
கோயில் வரைக்கும் போயிருக்காங்க.
ஓ
சரி, நீ சாப்பிட்டியா?
இல்லக்கா.
வா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், வா.
இல்லக்கா, பசிக்கல.
பாரு, சாப்பாட்டுல உன் கோவத்தை காட்டக்கூடாது, புரியுதா? வா, சாப்பிடல, வா. வா பூஜா, மனசுல எதையும் வச்சுக்காத, சரியா? வா.